நம்பியே என் அடியார்கள் என்னை பற்றி உமிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் நான் அவனுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன் என்னை அழைக்கட்டும் அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் இந்த உலகத்திலே கவலைகளை மனிதர்களிடத்தில் ஒருபோதும் உங்களுடைய கவலைகளை அவர்களால் உணர முடியாது புரிந்து கொள்ள முடியாது அவர்கள் அவர்களுக்கு புரிவதெல்லாம் அவ நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த கவலையின் வார்த்தைகள் தான் அவர்களுக்கு இந்த கவலை இருந்து அந்த கவலை கிளம்பி வரக்கூடிய அந்த உள்ளத்தின் ஆழம் அவர்களுக்கு தெரியாது யார் அதை படைத்தானோ அவன் தான் அறிவான் அவன் தான் அறிவான் யாக்கூப் அலி இஸ்லாம் அதனால்தான் அவர்கள் அவர்களுக்கு வாழ்வில் அத்துணை நெருக்கடிகள் நபி யூசுப் அலி இஸ்லாமுடைய தந்தை மகனை இழந்த மகனை பிரிந்தார்கள் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டார்கள் எத்தனையோ சோதனைகள் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை இன்னமா அஷ்கு பஸ்தி என் கவலைகளை என் உள்ளத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த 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 எண்ணங்களை இந்த கவலைகள் அனைத்தையும் என் ரப்பிடத்தில்தான் நான் முறையிடுவேன் அவனிடத்தில் முறையிட்டால் அது நீங்கும் அசூலுல்லா சொல்லல்லாஹோ அழகி செல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் அசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகி செல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே இருக்கிறார் அபு உமா உமா சொன்னார்கள் யார் அசுல்லா கவலை யார் அசுல்லா கடன் மிகைத்திருக்கிறது என்னை அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹும் இன்னி அழுது மிக யா அல்லா பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம் இவல் ஹசன் துக்கத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும் வாழ்வுது பிக மின் அஜிஸ் இவல் கசல் யா அல்லா சோம்பேறித்தனத்திலிருந்தும் ஏழாமையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள்

அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா அல்லாவிடத்தில் பேசினீர்களா ரப்பே என்னை படைத்த ரப்பே என்னை இறைவனே என் கவலைகளை நீக்கக்கூடியவனை உன் இடத்திலே வந்து நிற்கிறேன் என் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கிறீர்களா ஃபாத்தி அல்லாஹ் ரசூல்லாவுடைய மகள் அல்லாவுடைய தூதரை சந்திக்கிறார்கள் வேலை அலுவல்கள் அவர்களால் தாங்க முடியவில்லை ஒரு அடிமை பெண்ணை ஒரு ஒரு வேலை பெண்ணை ரசூல்லாவிடத்திலே கேட்பதற்காக ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல சொன்னார்கள் இல்லை ஃபாத்திமா என்னிடத்திலே அப்படி ஒரு வசதி இல்லை இப்போது என்று சொல்லி திருப்பி அனுப்பி விடுகிறார்கள் ஃபாத்திமாவை மறுபடியும் சந்திக்கிறார்கள் ஃபாத்திமா இந்த துஆாவை சொல் அல்லாஹ் உனக்கு இல்லை சாக்குவார் ரசூலுல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் இந்த துஆாவை ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்னர் அல்லாஹுவை அழைத்து சொல்லுவார்கள் அல்லாஹும் ஏழு வானங்களுடைய இறைவனை ஒரப்பல் அரும் பூமிகளுடைய இறைவனை ஒரப்பல் அரசியல் அதையும்

என் உச்சி முடி உன் கரத்திலே இருக்கும் போது என்னுடைய உச்சி உன் கரத்திலே இருக்கும் போது வரக்கூடிய எல்லா தீங்கிலிருந்தும் யாருலா என்னை பாதுகாத்துக்கொள் சொல்லல்லாஹு அழகிய சொல்லமுடியது கற்றுக் கொடுத்த து ஆஹ் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல்ல சொல்வார் அல்லாஹும் அந்தல் அவ்வல் யா அல்லாஹ் நீ முதலா முதலாமவன் உனக்கு முன்னால் யாரும் இல்லை ஃபலை சகபுல கஷை வ அந்தல் ஆஹிர் யா அல்லாஹ் நீ இறுதியானவன் ஃபலை சபாத கஷை உனக்கு பிறகு யாரும் இல்லை அல்லாஹும் அந்த வாஹிர் யா அல்லாஹ் நீ மேலானவன் ஃபலை சஃக கஷை உனக்கு மேல் யாரும் இல்லை யா அல்லாஹ் நீ நெருக்கமானவன் ஃபலை சது உனக்கஷை உன்னை விட நெருக்கமானவன் யாரும் இல்லை எக்குதி அண்ணா அத்தை என் எல்லா கடனில் இருந்து எங்களை நீக்குல்லா தன் மகளுக்கு சொல்லி கொடுத்த பிரார்த்தனை எல்லா ஏழ்மையிலிருந்து எங்களை போதுமாக்க கூடிய போதுமாகக்கூடிய வாழ்வை வாழ வாழ்வதற்கு அருள் செய் ஏழ்மையில் இருந்து எங்களை நீக்கி விடு கடலில் இருந்து எங்களை நீக்கி விடு என்று சொல்லுல்லா சல்லாஹ் அழகி வசல்லம் சொல்லி கொடுத்தார்கள் ஃபாத்திமா ரதி அல்ல மேலும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அழகி வசல்லம் ஃபாத்திமா உன் கஷ்டம் உன் கவலை நீங்குவதற்கு இந்த பிரார்த்தனையை கொண்டு அல்லாஹுவை அழைத்து கொண்டிரு யா ஹையு யா கையும் உயிருள்ளவனே நிலையானவனே நிலையானவனை அஸ்தகை சுபி ரஹ்மதிக்க உன் அருளை கொண்டு உன் இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் அஸ்லி ஷனி குல்ல யா அல்லா என்னை முழுவதும் சீர்படுத்து

இதை மறந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த திறப்பி திறப்பி சென்றாலும் எந்த எந்த மருத்துவ ந நபரிடத்திலே சென்றாலும் மனநல ஆலோசனை இடத்திலே சென்றாலும் நீங்க எல்லாம் நம்மை சீர்படுத்துவானாக